ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, சக்தி விநாயகர் திருவடிகள் வணங்கி, சவுந்தரநாயகுடன் அவர் சுந்தரேஸ்வரர் திருவடிகள் வணங்கி, நம்முடைய பணியை எல்லா தெய்வங்களையும் முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். முதல்ல திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருவாசகம் பார்ப்போம். முதலில் திருமந்திரம் பார்க்கலாம். திருமந்திரத்தில் எத்தனாவது தந்திரம்
ஒன்பதாவது தந்திரங்க ஐயா.
எழுதுங்க. திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம் ரெண்டாவது திருவாசகம். முதல்ல திருமந்திரம். சிவார்ப்பணம். குரு நீங்கள் புறப்படுங்க. இவங்களுமே 7:30 வரைக்கும் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா இருந்துட்டு பஸ் போய் ஏறிடலாம். இந்த இடம் போகட்டு, சரியா? நிறைவு பண்ணும்போது சிவன் சந்நிதியில் நின்று பஞ்சபுராணம் சொல்லிவிட்டு அப்படி போகலாம். இப்போ இன்னைக்கு போகட்டு, ஃப்ரீ ஆகிட்டு அவங்களா ஃப்ரீயாகி வரட்டு, சரியா? 7:30 வரைக்கும் இருந்துட்டு வகுப்பு அட்டன் பண்ணிட்டு கொஞ்சம் எல்லாம் நல்லது நிறைய தெரிஞ்சிடட்டு எல்லாருமே. ஏன்னா எல்லாரையும் பேச வைக்க, குழந்தைகளெல்லாம் பாட வைக்க பேச வைக்கணும். பாடுறது மட்டுமே இல்லை, என்ன செய்ய வைக்கணும், பேச வைக்கணும். இன்னைக்கு விட்டுருங்க, முன்னால் அவங்க அம்மாவுக்கு தெரியணுமில்ல. 14ஆம் மந்திரம் நகல் ஒளிந்துங்கிற மந்திரம். ஞானகுரு காட்டும், ஞானகுரு காட்டும் ஞான நெறி அயன்மால் தேடிய, அயன்மால் தேடிய தேடிய போது இறைவன் அண்ணாமலை ஜோதியாக நின்னார். அந்த ஜோதி மரகதம் போன்ற ஒளியுடையது. மாணிக்கம் போன்ற ஒளியுடையது. அதை அடைவதற்கான உபதேச மொழியை தான், அதை அடைவதற்கான உபதேச மொழியை தான் குரு ஞான நெறியாக காட்டுகிறார். ஜோதியை அடைவதற்கான ஞான நெறியை தான் குரு காட்டுகிறார். அந்த குருவினுடைய உபதேசத்தால் ஆறாம் ஆதாரத்தில் ஒளியாக சிவன் தியானிக்கப்படுகிறார்.
அயன்மால் தேடிய ஜோதி என்ன நிறத்தில் இருந்துங்கிறது வரையறுத்து நம்ம இது வரைக்கும் நம்மகிட்ட பிரமாணமே கிடையாது. ஆனால் அந்த மந்திரம் அழகாக வரையறுத்துருக்கு. திருவண்ட பகுதியில் நேற்று நாம் எடுத்த வரிக்கு முந்தின வரி 124லேருந்து 126. மரகத குவால் மாமணி பிறக்கம், அதே செய்தி தான் இங்கே இருக்குது. முக்கியமான வரி, நம்ம இவ்வளோ நாளாக இதை எடுத்து பேசினதே கிடையாது. மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும். திருமந்திரமும் திருவாசகம் எவ்வளோ அழகாக கை கோர்க்குது பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது சார். அந்த ரெண்டு நிறத்தையும் சொல்கிறாரு, ஒளியை சொல்கிறாரு. இருவர் தேடினது அதில் வர்றது தான் ஆச்சரியம். ரெண்டு பேர் தேடினதை சொல்கிறார். ரெண்டு பேர் தேடினதையும் சொல்கிறார். அயன்மால் தேடிய போது அந்த ஒளி பச்சையும் சிவப்புமாக இருந்துங்கிறார். இது வரைக்கும் நம்மகிட்ட பிரமாணமே கிடையாது என்ன நேரத்தில் இருந்ததுன்னு. திருமூலர் பிரமாணம் கொடுக்கிறார். அதாவது அந்த ஒளியே சக்தி சிவமாக இருந்தது என்று பொருள். நாராயண சூக்தம்னு ஒரு சமஸ்கிருத நூல் இருக்குது. ருதம் சத்யம் பரம் பிரம்ம புருஷம் கிருஷ்ணம் பிங்களம் ஊர்தவரேதம் விரூபாட்சம் விஸ்வரூபாய நமோ நமஹா அப்படின்னு இருக்குது. நாராயண சூக்தம் 13வது மந்திரம். அதில் அதற்கு பொருள் கொடுத்துருக்காங்க. அந்த பொருளில் என்ன இருக்குன்னா, சிவன் இந்த ஜோதி வந்து கருமையும் பொன்னிறமும் உடையதுன்னு இருக்குது. நாராயண சூக்தத்தில் இருக்குது. இந்த மந்திரத்தில் ரேகை என்ற சொல்லுக்கு ஒளி என்று பொருள். அதாவது மரகதத்தினுடைய ஒளி என்று எடுத்துக்கொள்ளணும். இந்த ஒளியை நாம் சிவ என்று பார்க்கணுங்கிறார். பக்குவப்பட்டவர்களுடைய ஞானத்தை சுந்தரச்சோதி என்று சொல்லுகிறார்.
எனவே குருவினுடைய உபதேசம் என்பது சிவனை தியானித்தலும் சிவனை தரிசித்தலும் அப்படின்னு முடிக்கிறார். நகல் ஒளிந்தார் அவர் நாதனை உள்கி, உள்கி என்றால் நினைத்துன்னு அர்த்தம். நிகழ் ஒளிந்தார் எம் பிரானோடும் கூடி திகழ் ஒளிந்தார் தங்கள் சிந்தையின் உள்ளே புகழ் காட்டி புகுந்து நின்றானே. நம்ம அதுக்கு அடுத்த மந்திரத்துக்கு உரை எழுதிட்டோம். அடுத்த மந்திரம் வந்த மரகத மாமணி மாணிக்க ரேகை போய் சந்தித்திடும் ஒளி சத்குரு சன்மார்க்கம். சன்மார்க்கம்னா ஞான மார்க்கம். இந்த ரேகை லாடம், லாடம்னா ஆறாம் ஆதாரம். லாடத்தின் மூலத்தே சுந்தரச்சோதியுள் சோதியும் ஆமே. சுந்தரச்சோதிங்கிறது பொருள் உரை சொல்லியிருக்கிறோம். சுத்த ஆன்மாவினுடைய அறிவு, சுத்த ஆன்மாவினுடைய அறிவு. சுத்தான்மாங்கிறது ஜீவன் முக்தர் நிலையை சொல்றார். 14வது மந்திரம் இதுக்கு அடுத்து பொருள் எழுதிக்கிடலாம்.
சரிங்க.
மந்திரம் ஒரு பக்கம் இருக்குது, உரை ஒரு பக்கம் இருக்குது. மந்திரத்தை போட்டு கீழே உரையை போட்டு மந்திரத்தை போட்டு உரையை போட்டால் பிரச்சனையே கிடையாது.
ஆமாங்க ஐயா.
மந்திரம் எளிமையானது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உரை இன்னொரு தடவை பார்க்கலாம்.
சரிங்க ஐயா.
குரு காட்டுகின்ற ஞான நெறி ஒளியை காட்டுவது தான். இந்த உரை ஒரு ரூட்டில் போய் உங்களுக்கு இந்த மந்திரத்தை விளக்குது. நான் வேறு ரூட்டில் போய் விளக்குறேன் பாருங்க. குரு காட்டுகின்ற நெறி ஜோதியை காட்டுவது தான். திருவாசகத்தில் 29வது பதிகம் என்னது? 29 அருள் பத்து.
இருபத்தி அருள் பத்து
அருள் பத்துக்கு அடுத்து
திருக்கழுக்குன்றம்
அதுக்கு பிற்கால தலைப்பு அந்த சத்குரு தரிசனத்திலேருந்து உள்ளே போங்க.
சத்குரு தரிசனம்.
குரு கணக்கிலா திருக்கோலம்.
நீ வந்து காட்டினார்
அடுத்தது யாரு? நடராஜர்.
கண்டப்பட்டு
நடராஜருக்கு நடராஜரை எதா பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம்? ஒளியாக பார்க்கணும்.
ஒளியாக
சோதியே சுடரே.
சூழொளி விளக்கு.
அந்த மந்திரம் திருவாசகத்துக்குள்ள இன்னொரு ஏரியா அது, புரியுதா? அதில் மரகதத்தைன்னு சொல்கிறாரா மாணிக்க வாசகர்?
ஆமாங்க ஐயா.
எத்தா கடைசி மந்திரத்தில் கிளர் ஒளியை மரகதத்தை.
ஆமாங்க. மரகத
நடராஜரை ஒளியாதான் பார்க்கணுமா சார்னு கேட்டால் கற்பனை கடந்த ஜோதி
கருணையே
அலையில் சோதியன் அம்பலத்தாடுவார். முடிஞ்சது உரை, அவ்வளோதான். அவ்வளோ உரையெல்லாம் வேண்டியதே இல்லை. என்னுடைய ஸ்டைலுக்கு, ஒவ்வொருத்தர் ஸ்டைலுக்கு ஒவ்வொன்று வேணும். ஆனால் எனக்கு திருமூலர் இதை சொல்கிறாருங்கிறது இந்த உரையை படித்தா தானே தெரியும். மாணிக்க வாசகரை இதில் பொருத்தி படிக்க நமக்கு தெரிகிறது. ஆனால் திருமூலர் இதைத்தான் சொல்கிறதுக்குன்னு ஒரு பெரிய உரையாசிரியர் வேணுமல்ல, அதுக்காகத்தான் அந்த உரையாசிரியரை நம்ம பின்னால் போகிறோம்.
அது பிரமாணம்.
தப்பாக சொல்லிடக்கூடாதுல்ல.
பிரமாணம்.
இப்போ நம்ம தந்தது உன் தன்னைங்கிறதுக்கு ஏன் தண்டபாணி தேசிகர் உரை சொன்னோம்? மந்திரம் கொஞ்சம் ரிஸ்கான மந்திரம், இஷ்டத்துக்கு சொல்லிடக்கூடாது. சில மந்திரத்தில் இப்போ நேற்று சொன்ன மந்திரத்துக்கெல்லாம் எந்த மாற்றமும் வராது, மாணவருக்கு எந்த விதமான குழப்பமும் வராது. ஆனால் தந்தது கொண்டதுங்கும்போது ரொம்ப கவனமாக சொல்லணும். அதைத்தான் இந்த மந்திரத்துக்கு நீங்கள் இனி விளக்கமே வேண்டியதில்லை, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சால் போதும். அருள் பத்து சோதியை சுடரே, அதுக்கடுத்தது திருக்கழுக்குன்ற பதிகம் சத்குரு தரிசனம் ஞான நெறிங்கிறாரு.
திருக்குறள்.
தலைப்பு என்னது? ஞானகுரு தரிசனம்.
ஞான குரு
அதுக்கடுத்து உடனடியாக என்ன வருது?
கண்டப்பட்டு
கண்டபத்து. கண்டபத்தில் கிளர் ஒளியை மரகதத்தை வந்தாச்சு, ஜோதியா அந்த விழா ஆனந்தம் முடிஞ்சுது, அவ்வளோதான்.
அணிகுள் தில்லை கண்ட
அதைத்தான் இதில் சொல்கிறார். ஒளியை காட்டுறது தான் உபதேசங்கிறார். குருவினுடைய உபதேசமே எதை காட்டுறது தான்?
ஒளியை காட்டு
ஒளியை காட்டுவது தான். அந்த இறைவனை நம்முடைய ஆறாம் ஆதாரம் என்று சொல்லக்கூடிய புருவ மத்தியில் தியானிக்கணும். புருவ மத்தியில் தியானிக்கணும். அந்த புருவ மத்தியில் தியானிக்கிறதுக்கும் நடராஜருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்னா, தில்லை மூதூர் ஆடிய திருவடி
பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி பல்லு புருவ ஆதாரமாக
எங்கே உட்கார்ந்துருக்கிறாரு? ஆறாம் ஆதாரத்தில். ஆறாம் ஆதாரத்தில் இறைவனுடைய நடனங்கள் மூன்று. தூல நடனம் நடராஜர் திருமேனி, சூக்கும நடனம் பேரொளியில் புனர் உற்பவம் செய்தல், அதிசூக்கும நடனம் உயிரினுடைய அறிவை தூண்டுதல். ஆறாம் ஆதாரத்தில் இருந்து உயிரின் அறிவை தூண்டுதல். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி.
பல்லுயிரெல்லாம்.
எவ்வளவு அழகான அந்த லிங்கில் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. திருமந்திரமும் திருவாசகமும் எப்படி தொடர்பில் இருக்கு. திருமூலர் தான் பாடிய மந்திரத்தில் மரகதம் சொல்கிறாரு, திருமூலன் தான் பாடிய மந்திரத்தில் இருவர் தேடியதை சொல்கிறாரு. மாணிக்கவாசகர் அப்படியே எதில் வச்சிருக்காரு? திருவண்ட பகுதியில் வச்சிருக்கிறாரே. மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொழி திகழ திசைமுகன் சென்று தேடினர் குளித்தும். நேத்தம் தேடியாக தானே பார்த்தோம்.
ஆமாங்க ஐயா.
ஆமாம், இங்கெல்லாம் போகணுங்கிறது தெரியணும். அந்த பாடம் நம்ம உரைக்குள்ளே தலையை கொடுத்துக்கிட்டு கிடப்போம். சில குழந்தைகள் அலுமினிய பாத்திரத்துக்குள்ளே தலையை விட்டுரும். அந்த மாதிரி நம்ம ஆட்கள் உரைக்குள்ளே தலையை கொடுத்தே லைஃப்பை முடிச்சிடுறாங்க. தலையை உரைக்குள்ளே கொடுக்கக்கூடாது. நேற்று எவ்வளோ அழகாக நம்ம ஜம்ப் பண்ணி இங்கே வந்தோம். எங்கேருந்து 23வது பதிகத்திலேருந்து எத்தனை 3வது தலைப்புக்கே வந்துட்டோம். அப்படி வர தெரியணும், வரணும். அதுதான் சைவம். அழகான மந்திர, லைஃபுக்கே மறக்க முடியாது. அற்புதமாக அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதலாம். நகழ் ஒளிந்தார் என்று தொடங்குகிற மந்திரம். யான் எனது என்னும் முனைப்பு கொள்வதை விட்டு எல்லாம் அவனே என்று அடங்கி இருப்பவர்களின் எல்லாம் அவனே என்று அடங்கி இருப்பவர்களின் அறிவில் இறைவன் நூல்களால் புகழப்படும் அருளை விளக்கி நிற்பான். அவர்கள் அந்த அருளை விட்டு விலக மாட்டார்கள். சிவனில் அந்த சாதகன் அழுந்தி விடுவதால், சிவனில் அந்த சாதகன் அழுந்தி விடுவதால் அவன் பிறவா நிலையை அடைகிறான். நகழ்வு என்ற வார்த்தை நகர்வு என்று பொருள் தருகிறது. குறிப்புரையில் ஃபுல்லாக இலக்கணம் தான் இருக்குது. குறிப்புரை ஒரே வரி தான், ரொம்ப முக்கியம். ஞானத்தை கொடுக்கும் குரு மற்றவர்களுக்கு சமமானவர் அல்ல. அதான் குறிப்புரை. மற்றவரை போன்றவர் இல்லைன்னு போட்டிருக்கிறார்.
அந்த நம்ம மாணவர் ஒருத்தர் சொன்னார், சிவஞானம் அன்னைக்கு ஏதோ ஒரு பாடத்தில் கேட்டிருக்கிறார், நம்ம கூட தான் சாப்பிட்றாரு, நம்ம கூட தான் போண்டாதுங்கிறாரு, நம்ம கூட தான் டீ குடிக்கிறாரு, அப்படிங்கிறதுனால ஞானத்தை கொடுக்குற குருவும் நம்மளும் என்ன ஆயிட முடியாது, ஒன்றாயிர முடியாது.
ஒன்றாவது
நீங்கள் சொன்னது எனக்கு இது வரைக்கும் தெரியாதுங்கிறார். நம்ம கூட தான் சாப்பிட்றாரு, நம்ம கூடவே தான் இருக்குது, என்ன வேணாலும் அவரை பேசலாம், என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறதே தப்பு அப்படிங்கிறது எனக்கு அதுக்கு பிறகு தெரிஞ்சுதுங்கிறார் அவர்.
தனியாக தான் வருவாருன்னு நினச்சி, தனியாக தான் வருவாருன்னு நினச்சிட்டு இருந்துக்கிறாரு.
ஆ ஆமாம் ஆமாம், நம்ம கூட தான் இருப்பார், நம்ம கூட உண்டி உறக்கம் பயம் அப்படின்னு வருது சித்தாந்தத்தில்.
எங்கேயாவது இருந்து
அதனால் ஏனையோர் போல்வர் அல்ல, நம்மோடு இருந்தாலும் அவர் மற்றவர்கள் போன்றவர் அல்ல. நகல் ஒளிந்தார் அவர் நாதனை உள்கி, உள்கினா நினைத்து, நிகழ் ஒளிந்தார் எம்பிரானோடும் கூடி. அதைத்தான் அந்த உரையில் வந்து கருத்துரை எடுத்தால் போதும். இந்த மாதிரி இடங்களில் கருத்துரை தான் எடுக்கணும். அவர்கள் என்ன இல்லாதவர்கள், யான் எனது என்பது அற்றவர்கள். யான் எனது என்பது நீங்கிய நிலையிலே எல்லாம் அவனே என்று அவர்கள் அடங்கி இருக்கிறார்கள். யான் எனது என்று கூத்தாட்டுவானாய் அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் கூத்தாட்டுறாரு. யான் எனது போயிட்டுன்னா அந்த உயிர் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனுக்கு அடங்கிரும், இறைவனுக்கு அடங்கிரும். அந்த அடங்கி இருப்பவர்களது அறிவினுள்ளே சிவன் எனது நூல்களெல்லாம் புகழ்கின்ற அருளை காட்டுவார். முதல்ல அருளை தான் காட்டுவார். இந்த திருமுறை வகுப்பில் அதைத்தான் திரும்ப திரும்ப சொன்னேன். வா, கடைசியில் அதைத்தான் முடித்தோம். வா சி அருளி எவ்வை வாழ்விக்கும், வகரம் என்ற அம்மை சிகரம் என்ற சிவனை தந்து எகரம் என்ற ஆன்மாவை வாழ வைக்கும், பேரின்பத்தில் வைக்கும், அருளை காட்டும். இப்போ நாம் வந்து இன்றைக்கு ஒரு நூல் படிச்சுக்கிட்டு இருந்தேன், நிறைய முக்கியமான செய்தியெல்லாம் அதில் வந்தது. இப்போ என்ன சொல்கிறோம்? தத்துவரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவ தரிசனம், சிவயோகம், சிவபோகம். சிவ தரிசனத்தில் வந்து இறைவன் தன்னை இப்போ நிறைய காட்ட முடியாது. அப்படி காட்ட முடியும்னா சிவபோகம்னு ஒரு தலைப்பு வேண்டியதில்லை. அப்போ சிவன் தன்னை காட்டுறதுக்கு முன்பு எதைத்தான் காட்டுவார்? அருளை தான் காட்டுவார்.
அருளை தங்கள்.
அப்போ அதையே அவங்க அருள் தரிசனம் தானே சொல்லணும்.
ஆமாங்க.
இன்னைக்கு ஒரு நூல் படிச்சுட்டு இருந்தேன், அதையே சிவ தரிசனம்னு சொன்னாங்க அப்படின்னா அதிலே அந்த நூலே கேள்வி கேட்குது.
சரி.
இன்னைக்கு தான் முதல் முதல்ல அப்படி ஒரு வரியை கண்டுபிடிச்சு படிச்சேன். சிவதரிசனம் என்பது தசகாரியம் என்றால் அதை சிவதரிசனம்னு தானே சொல்லணும், ஏன் அருள் தரிசனம் தானே சொல்லணும். சிவன் அதுக்கு பிறகு தானே வருது சிவபோகம். அதற்கு அந்த உரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை சிவனுடைய அருளை நாம் தரிசிக்கிறோம். அருள் வேறு சிவம் வேறு இல்லை என்பதனால அதுக்கு என்ன பேர்? சிவதரிசனம். உண்மையில் யாரை தான் தரிசிக்கிறோம்?
சிவன் அருளை தரிசிக்கும்.
அருளை தான் தரிசிக்கிறோம். ஏன்னா போகம் அதுக்கு பிறகுதான். புரியலையா?
புரியுது ஐயா. அருளும் சிவமும் ஒன்றே அப்படின்னு
ஒன்றுங்கிறதுனால அப்படிலாம் போட்டு குழப்ப வேண்டியதில்லை. அதாவது அருளை தான் தரிசிக்கிறோம். அருளும் சிவமும் ஒன்று என்பதனால அதுக்கு என்ன பேர் வச்சுக்கிடுறோம்? சிவ தரிசனம்னு பேர் வச்சுக்கிடுறோம். ஆனால் அங்கு நடப்பது சிவ தரிசனம் அல்ல. என்ன தரிசனம் தான்?
அருள்.
அருள் தரிசனம் தான். அழகான இது புஸ்தகத்தில் போட்டிருக்கிறாங்க நிறைய. இன்னைக்கு கொஞ்சம் நேரம் கிடச்சி கொஞ்சம் பொறுமையாக படிச்சுட்டு இருந்தேன். அதில் அதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இன்னொரு செய்தி படித்த ஒரு புதிய செய்தி, நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதில் சந்தேகம் வரும். முத்தியில் இறைவனும் சம வியாபகம் அப்படின்னு போட்டிருக்குது. முத்தியில் இறைவனும் சம வியாபகம். ஆனாலும் சம வியாபகமாக இருந்தாலும் உயிரறிவு தூல அறிவாகவும் இறைவனுடைய அறிவு எதா இருக்குது? பேரறிவாகவும் இருக்கிறதுனால, அதே மாதிரி பேரின்பத்தை யாருக்கிட்ட தான் பெறுகிறது? இறைவனிடத்தில் பெறுகிறதுனால அது வியாபியமாக என்ன செய்யப்படுகிறது? பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் என்னது தான்? வியாபகம் ஆயிரும். யாரோடு? ஏன்னா இறைவன் தன்னுடைய சிவமாம் தன்மை கொடுத்துட்டார்ல. இப்போ நீங்கள் உண்மையாக அப்பா சொத்தை கொடுக்கும்போது எதையும் மறைச்சி வச்சுட்டு கொடுப்பாரா? உண்மையாக ஒரு அப்பா வந்து தன்னுடைய சொத்தை கொடுக்கும்போது எல்லாத்தையும் தானே கொடுக்குறாரு. அப்போ இறைவன் பேரின்பத்தை கொடுக்குறாருன்னா பேரின்பத்துக்கு எல்லை இருக்கா? அப்போ நீங்கள் பேரின்பத்தை கொடுப்பாரு, உயிர் வியாபியமாக இருக்கும்னா அப்போ பேரின்பத்துக்கு என்ன இருக்குன்னு ஆயிரும்? எல்லை இருக்குதுன்னு ஆயிரும். பேரின்பத்தை கொடுக்கும்போதே சிவம் இருக்கிற எல்லை வரைக்கும் எது போயிருது?
உயிர் போய் ஆன்மா போய்
ஆன்மா போயிடுது. ஆனாலும் ஏன் அடிமைன்னு சொல்கிறோம்னா, இதற்கு இருப்பது தூள் அறிவு, அந்த ஆன்ம அறிவு இருந்துக்கிட்டே இருக்கும். சைவ சித்தாந்தப்படி முத்தியிலும் ஆன்மாவினுடைய அறிவு என்ன செய்து கொண்டே இருக்கும்? இருந்து கொண்டே இருக்கும். இறைவனுக்கு இருக்கிறது பேரறிவு. மேலும் உயிர் அந்த நிலையிலையும் பேரின்பத்தை யார்கிட்ட தான் வாங்க வேண்டியிருக்குது?
இறைவன்
உயிரினுடைய அறிவிலிருந்து பேரின்பம் தோன்றலை. பேரின்பத்தை யார் தான் கொடுக்க வேண்டியிருக்குது?
இறைவன் தான் கொடுக்கும்.
அப்பவும் கடன்காரனாக தான் இருக்குது. அதனால தான் மாணிக்கவாசகர் தன்னுடைய 51வது பதிகத்திலையும் தன்னை நாய் என்று சொன்னது. அதனால தான் கடைசி மந்திரத்தில் கூட அந்த நாய் என்ற கான்செப்ட் இருக்குது.
உணர்த்த உணர்தலை உணர்த்த உணர்தல்
உணர்த்துனால்தான் அந்த உயிர் உணர்ற இடத்துல கடைசி வரைக்கும் இருக்குது. புரியுதா? அதை இதில் பதிவு செய்தார். அந்த யான் எனது என்பது போகும்போது ஆன்மா சிவமாம் தன்மையை பெறுகிறது. நிகழ்வொழிந்தார் அவர் நாதனை உள்கி நிகழ்வொழிந்தார் எம் பிரானோடும் கூடி நிகழ்வொழிந்தார் தங்கள் சிந்தையின் உள்ளே புகழ்வழி காட்டி புகுந்து நின்றானே. அவர்களுக்கு நூல்களெல்லாம் புகழ்கின்ற புகழ் வழி என்பது அருள் அர்த்தம். வழி என்பது இந்த இடத்துல அருள். புகழ்வழி காட்டினா அருளை காட்டி புகுந்து நின்றானே. காட்டுனது அருளை தான். அந்த வரி நல்லா கவனிச்சிங்கன்னா புரிஞ்சிடும். காட்டினது அருளை தான்.
அருள்.
அவர் புகுந்து தான் இருக்கிறார். யாரை காட்டலை? தன்னை காட்டலை. அது சிவ தரிசனமாக பார்க்கணுமே தவிர சிவபோகமாக என்ன செய்யக்கூடாது.
அவர் தன்னை காட்டும் காண முடியாதவன், காணவும் முடியாது, சொல்லவும் முடியாது ஆன்மானால்
ஆமாம் ஆமாம் ஆமாம். சிவபோகத்தை அவர் காட்டும்போது உயிர் தன்னை தனித்து பார்க்காது,
சிவன் கொடுக்கிறதும் அது தெரியாது.
தெரியாது. அதைத்தான் இதில் இவ்வளோ அழகாக சொன்னார். அற்புதமான மந்திரம். நகழ்வு என்பதற்கு நகர்வுன்னு பொருள் சொல்லியிருக்கிறோம். அந்த நகர்வுங்கிறத தான் நீங்கள் யான் எனதுங்கிற கருத்தோடு எடுக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் இந்த உரையாசிரியர் சொற்பொருள் சொல்லலை, கருத்து பொருள் தான் சொல்லியிருக்கிறாரு. நாமளும் என்ன பொருள் எடுத்துருக்கிறோம்? கருத்து பொருள்னா மந்திரத்தை அப்படியே பொருளை மட்டும் எடுத்துக்கொள்வது எடுத்துருக்கிறோம். திருமந்திரம் நிறைவு செய்கிறோம், திருவாசகத்துக்கு போகிறோம்.